அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எல்லா உயிர் வஸ்துக்களின் மீதும் எல்லா மனிதர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக என்கின்ற உயரிய துஆவோடு இந்த துஆவின் வகுப்பை நாம் இன்று தொடங்க இருக்கின்றோம். அன்பர்களே, துஆவின் வகுப்புக்குள் செல்வதற்கு முன்னால் உங்களிடத்திலே அன்பான ஒரு வேண்டுகோளை நான் முன்வைக்கின்றேன். நீங்கள் தஹஜ்ஜத்தை தொழக்கூடியவராக இருந்தால், லுஹாவை தொழக்கூடியவராக இருந்தால், நஃபிலான வணக்கங்களை அதிகமாக செய்பவராக இருந்தால், ஐநேர தொழுகையை கடைபிடிப்பவராக இருந்தால், குர்ஆனை ஓதக்கூடியவராக இருந்தால், தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தால், பயணம் செய்யக்கூடியவராக நீங்கள் இருந்தால், உங்களுடைய எல்லா நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் நீங்கள் வயநாட்டு மக்களுக்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். எப்படி பாலஸ்தீன மக்களுக்காக எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் நாம் அதிகமாக துஆ செய்தோம், அது மாத்திரமல்லாமல் குனூத்தே நாசிலாவில் நாம் அவர்களுக்காக துஆ செய்தோமோ அதே போன்று வயநாட்டு மக்களுக்காகவும் எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் துஆ செய்து கொண்டே இருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பாலஸ்தீன மக்கள் எப்படி போர்களால் பாதிக்கப்பட்டார்களோ அதே மாதிரி வயநாடு மக்கள் இன்றைக்கு பேரிடரின் காரணமாக, எதிர்பாராத அழிவின் காரணமாக, எதிர்பாராத சிதைவின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எந்த மொழியை சார்ந்தவர்களாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எந்த இனத்தை சார்ந்தவர்களாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், எந்த தொழிலை சார்ந்தவர்களாகவும் அவர்கள் இருக்கலாம். அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இறைவனிடத்திலே நாம் கரமேந்தி கண்ணீர் வடித்து அவர்களுடைய வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று அதிகமாக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே உங்களுடைய எல்லா நிலைகளிலும் நீங்கள் அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளோடு இன்றைய வகுப்புக்குள் நாம் செல்வோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய துவா ரொம்ப முக்கியமான ஒரு துவா, குறிப்பாக நமது மறுமை சார்ந்த ஒரு துவா. இந்த துவாவை வழமையாக யார் தூங்குவதற்கு முன்னால் 3 முறை ஓதி வருகின்றார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளிலே எழுப்பப்படும் போது எவ்வித வேதனையும் இல்லாமல், எவ்வித சிரமமும் இல்லாமல், எவ்வித கஷ்டமும் இல்லாமல் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். இந்த துவா ஆதாரபூர்வமான அறிவிப்பினுடைய தொடரில் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று அபூதாவூதிலும் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் பல ஆதாரபூர்வமான நூல்களில் இந்த துஆ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த துஆவினுடைய அறிவிப்பாளர் யார் என்றால் அன்னலாரின் மனைவியாக இருந்த ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான் இந்த துஆவை அறிவிப்பு செய்கின்றார்கள், இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கின்றார்கள்.
வாருங்கள், துவாவிற்குள் நாம் செல்வோம். அதனுடைய அர்த்தங்களையும் அதை கற்பிக்கும் வழிமுறையிலும் உங்களுக்கு நான் ஒரு முறை சொல்லிவிடுகின்றேன். அன் ஹஃப்ஸத் ரலியல்லாஹு அன்ஹா ஜௌஜின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதாவது பெருமானாருடைய மனைவியான அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்ன அறிவிக்கின்றார்கள்? அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண ஆகியிருந்தார்கள். எப்போது தெரியுமா? இதா அராத ஐ யர்குத, அவர்கள் உறங்குவதற்காக தயாராகிவிட்டால், தூங்குவதற்காக அன்னலார் நாடிவிட்டால், அன்னலார் என்ன வழிமுறையில் தூங்குவார்கள் தெரியுமா? இந்த ஒரு சுன்னத்தை பின்பற்றி நீங்கள் தூங்குவதற்கு பழகுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு சுன்னத். இந்த சுன்னத்தை பின்பற்றி தூங்கியதினால்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இஸ்லாம் கிடைத்தது. இந்த சுன்னத்தை யார் பின்பற்றி தூங்குகிறாரோ அவருக்கு கொடிய நோய் நொடிகள் என்பது வராது. இந்த சுன்னத்தை பின்பற்றி தூங்குபவருக்கு குறிப்பாக இதய நோய் என்பது ஏற்படாது. இன்றைக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருவதற்கான ஒரு காரணத்தை மருத்துவர்கள் சொல்லும்போது குப்புறப்படுத்து தூங்குவதனால்தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வருவதற்கு நிறைய காரணம் இருக்குது. எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிடுவது, அதுபோன்று ரொம்ப சத்தமிட்டு பேசுவது, அதுபோன்ற கொழுப்பு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது, இது போன்ற நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, குப்புறப்படுத்து தூங்குறதுனால நம்மளுடைய நெஞ்சு பகுதி தரையில் பட்டு நம்மளுடைய கனம் முழுக்க நம்மளுடைய நெஞ்சில் பதிவுப்படுது. இதனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி மருத்துவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாவினுடைய ஒரு வழிமுறை எப்படி ரசூல்லா தூங்குனாங்க அப்படிங்கிறத ஹப்சா நாயகி சொல்கிறாங்க பாருங்க. ரசூல்லா தூங்கணும்னு முடிவு பண்ணிட்டா வலஅ யதஹுல் யும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வலது கையை தஹ்த ஹத்திஹி, தன்னுடைய வலது கன்னத்தின் கீழ் வைத்துக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வலது கை இருக்கு இல்லையா, வலது கையை வலது கன்னத்தினுடைய கீழே வைத்துக் கொள்வார்கள். இப்படி இப்படி வைத்து இந்த இடது கையை அவர்களுடைய தொடை பகுதிகளிலோ அல்லது வேறு ஏதோ ஒரு பகுதிகளில் அல்லாஹ்வின் தூதர் வைத்துக் கொள்வார்கள். இப்படி வலது கையை பெருமானார் அவர்கள் வலது கன்னத்தினுடைய கீழ் வைத்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உறங்க தயாராவார்கள். அப்படி வச்சுட்டு ரசூல்லா படுத்ததற்கு பிறகு ஒரு துவா ஓதுவாங்க. வழமையாக நம்ம ஓதக்கூடிய துவா இருக்குது. என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹயா. அந்த துவாவை எப்போதுமே நம்ம என்ன செய்யறது, வழமையாக ஓதிக்கொள்வது. அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் என்ன செய்யுங்க, ஓதுங்க. சும்ம பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் யகூலு சொல்வார்கள். என்ன சொல்லுவாங்க? அல்லாஹும்ம எனது இறைவா, கினி என்னை நீ பாதுகாத்து விடு, கினி என்னை நீ பாதுகாத்து விடு, அதாபக உன்னுடைய வேதனையில் இருந்து. எப்போ என்ன உன்னுடைய வேதனையிலிருந்து நீ பாதுகாக்கணும் தெரியுமா? யௌம தபஅசு இபாதக, உன்னுடைய அடியாறுகளை மறுமை நாளில் நீ எழுப்புவாயே, அப்படி எழுப்பப்படும் அந்த நாளில் உன்னுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சலாச மர்ராத்தின் 3 முறைகள் ஓதுவார்கள் என்று அன்னை ஹப்சா நாயகி ரதியல்லாஹு தாலான்ஹா அவர்கள் அறிவித்து காமிக்கின்றார்கள். கணித்திற்குரியவர்களே, இந்த துவாவை வழமையாக தூங்குவதற்கு முன்னால் 3 முறை ஓதி வந்தால் நிச்சயமாக நாளை மறுமை நாளிலே எவ்வித வேதனையும் இல்லாமல் நாம் எழுப்பப்படுவோம். இன்னும் நமது உறக்கத்திலிருந்து நாம் எழுந்திருக்கும் போதும் எவ்வித வேதனையும் இல்லாமல் நாம் எழுந்திருக்கவும் படுவோம். இந்த துவாவை நான் கற்பிக்கும் முறையிலே உங்களிடத்திலே ஒரு முறை சொல்கின்றேன், அதை கவனமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். மிக சிறிய துவா தான், ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப சுருக்கமாக, ரொம்ப சின்னதாக, அழகான அர்த்தங்கள் நிறைந்த துவாவாக இதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அமைத்தார்கள். அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தப்அசு இபாதக. அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தப்அசு இபாதக. அல்லாஹும்ம கினி அஸாபக யௌம தப்அசு இபாதக. இந்த துவாவை நீங்கள் ஓதி வாங்க. எப்போ ஓதி வரணும்? உங்களுடைய படுக்கையில் நீங்கள் படுத்த பிறகு 3 முறை இந்த துவாவை ஓதி வந்தால் உங்களுக்கு மறுமை நாளில் எவ்வித வேதனையும் இல்லை. என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம எனது இறைவா, கினி என்னை நீ பாதுகாத்து விடு, அதாபக்க உன்னுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, யௌம தபஅசு இபாதக உன்னுடைய அடியார்களை மறுமை நாளில் நீ எழுப்பப்படும் போது, நீ எழுப்பும் போது உன்னுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று சலாச மர்ராத்தின் 3 முறை நீங்கள் என்ன செய்து வாருங்கள், ஓதி வாருங்கள். அப்படி 3 முறை ஓதி வந்தால் நிச்சயமாக நமது இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறப்புக்குரியதாக, மகிழ்விற்குரியதாக, சந்தோஷத்திற்குரியதாக இருக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் முக்கியமான ஒரு துவாவோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நாளைய தினம் சொல்லக்கூடிய துவா என்பது புதிதாக திருமணம் முடிந்தவர்களுக்கும், திருமணம் முடிந்து குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கும், குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயம் பயன் தரக்கூடியதாக, புரோஜனம் அளிக்கக்கூடியதாக நாளைய துவா என்பது இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைய ஒரு துவாவில் சந்திப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.